அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய பணைய கைதிகள் மூன்று பேரும் பாலஸ்தீன கைதிகள் அதற்கு ஈடாக நூற்றி எண்பத்தி நான்கு பேரும் விடுவிக்கப்பட்ட பின்னர் அங்கு பாலஸ்தீன கைதிகளில் விடுதலையானவர்களில் மிக முக்கியமான ஹமாஸ் இயக்கத்தினுடைய தளபதிகள், பத்தா இயக்கத்தினுடைய தளபதிகளும் விடுதலையாக இருப்பதாகவும் அவர்கள் விடுதலையான போது மக்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள் என்ற செய்தி இஸ்ரேலிய ஊடகங்களில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஈரான் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய மூன்றாவது ஏவுகணை நகரம் மிகப்பெரிய அதிர்வலைகளை இஸ்ரேல் அமெரிக்கா கடந்து மேற்குலகத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இதில் சிறப்பு வாய்ந்த பல ஏவுகணைகளை ஈரான் முதல் தடவையாக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் பாலஸ்தீன கைதிகள் நேற்று நூற்றி எண்பத்தி மூன்று பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் அமெரிக்க குடியுரிமை கொண்ட ஒருவர், இஸ்ரேல் பிரான்ஸ் குடியுரிமை கொண்ட ஒருவர், இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த ஒருவர் என மூன்று பழைய கைதிகளின் விடுதலைக்கு ஈடாக நூற்றி எண்பத்தி மூன்று பேர் விடுதலை செய்யப்பட்ட சூழ்நிலையில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட அல்லது கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஹமாஸ் இயக்கத்தினுடைய முக்கிய தளபதிகள், பத்தா இயக்கத்தினுடைய முக்கியஸ்தர்கள் சிலரும் விடுவிக்கப்பட்டதாகவும் அவர்கள் நீண்ட பல வருடங்கள் இஸ்ரேலிய சிறைகளில் அடைக்கப்பட்டு விடுதலையான போது அங்கு திரண்டிருந்த மக்கள் அவர்களை தூக்கி தோள்களில் சுமந்தவாறு செல்லக்கூடிய காட்சிகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் ஹமாஸ் வேறு, பாலஸ்தீனர்கள் வேறு. ஹமாஸ் இயக்கத்தினரை நாங்கள் முற்றிலுமாக அவர்களை அழித்து விட்டோம், அவர்களுடைய சித்தாந்தத்தை அழித்து விட்டோம், மக்கள் பாலஸ்தீன மக்கள் தற்போது ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள் என்றெல்லாம் இஸ்ரேலும் மேற்குலக ஊடகங்களும் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்த சூழ்நிலையில் பத்தா ஹமாஸ் இயக்கத்தை சேர்ந்த முக்கியஸ்தர்கள் விடுதலையான போது அவர்களை தோள்களில் தூக்கி சென்று மிகப்பெரிய அளவிலான ஆரவாரம் அங்கு மேற்கு கரையில் நடைபெற்றிருக்கின்றது. அந்த மக்களினுடைய மகிழ்ச்சி, ஆர்ப்பரிப்பு, அவர்கள் பாலஸ்தீன விடுதலை இயக்கங்களை சேர்ந்தவர்கள் என்று தெரிந்திருந்தும் மக்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த போர் நிறுத்த கால ஒப்பந்தத்திலே ஹமாஸ் இயக்கம் மீண்டும் வலுவடைந்து வருவதாகவும் மக்கள் ஆதரவு அவர்களுக்கு அதிகரித்து வருவதாகவும் மீண்டும் அமெரிக்க உளவுத்துறை குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருப்பதுடன் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலினுடைய வலதுசாரி இனவெறி அமைச்சர்கள் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என தங்களுடைய பாணியில் இனவெறியை தூண்டும் வகையில் பல்வேறுபட்ட கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து மேற்கு கரையின் உடைய ரம்லா மற்றும் கெப்ரேன் போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக ஜெனின் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் அங்குள்ள பாலஸ்தீன போராளிகளுக்கும் இடையில் மோதல்கள் வெடித்த நிலையில் நேற்றைய தினம் துபாசில் இருக்கக்கூடிய பகுதியில் இஸ்லாமிய ஜிகாத்தின் அல்குட்ஸ் படையினருக்கும் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் இடையில் மிக கடுமையான மோதல் இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை ஆளுநரகத்தில் உள்ள ஃபரா அகதிகள் முகாமை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாகவும் பின்னர் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய ஆயுத பிரிவான அல்குட்ஸ் படைப்பிரிவு அந்த முகாமில் உள்ள போராளிகள் இஸ்ரேலிய இராணுவத்தினரை எதிர்கொண்டு மிகப்பெரிய அளவிலான சண்டை நடத்தியதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். பல மணி நேரமாக இஸ்ரேல் இராணுவத்தினருக்கும் பாலஸ்தீன போராளிகளுக்கும் நேருக்கு நேர் துப்பாக்கிச் சண்டை அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. இதில் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய வாகனங்கள் மற்றும் பொருட்கள் மீது தாங்கள் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் இரண்டு போராளிகளை தாம் கொன்றிருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் கணிசமான இழப்புகளை இந்த சண்டையில் தாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம் என்ற செய்தி பாலஸ்தீனத்தின் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ரம்லாவில் ஜெனினில் துப்பாக்கிச் சண்டைகள் இடம்பெற்ற சூழ்நிலையில் தற்போது துபாஷில் பகுதியிலும் இந்த மோதல்கள் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அரபு லீக் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டமைப்பு நேற்றைய தினம் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். குறிப்பாக பாலஸ்தீனத்தில் பாலஸ்தீனத்திலிருந்து காசா பகுதியிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றி எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகளில் குடியேற்ற வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார். குறிப்பாக இந்த கோரிக்கை தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் விரிவான பல விடயங்களை பேசியிருக்கின்றோம். இத்தனை இழப்புக்கள், ஏறக்குறைய ஐம்பதாயிரம் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், லட்சக்கணக்கானவர்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக காசா நிர்மூலமாக்கப்பட்ட போதும் கூட அந்த மக்கள் காசாவை இஸ்ரேலிய இராணுவம் விடுவித்து மக்கள் மீண்டும் குடியேறலாம், மீண்டும் அங்கே வரலாம் என சொன்ன பின்னர் அந்த மக்கள் ஆயிரக்கணக்கானவர்கள் உடனடியாக திரண்டு அந்த தங்களுடைய சொந்த பூமி இடிபாட்டு குவியல்களாக கற்குவியலாக இருந்தாலும் கூட அது தங்களின் சொந்த தாயகம் என்பதற்காக மிகவும் மகிழ்ச்சியுடன் அங்கே ஆர்ப்பரித்து செல்லக்கூடிய காட்சிகளை போர் நிறுத்தத்தின் ஆரம்ப முதல் நாட்களில் பார்வையிட்டிருந்தோம். எனவே இந்த இழப்புக்கள், உயிரிழப்புக்கள், தியாகங்களுக்கு பின்னரும் இந்த காசா நிலம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது. இது நாங்கள் வளர்ந்து வாழ்ந்த எங்களுடைய பூர்வீக நிலம், எங்களுடைய பாட்டனும் பூட்டனும் தாய் தந்தையர்களினுடைய பாரம்பரியமான பூமி. இதை நாங்கள் வைத்துத்தான் இந்த பாலஸ்தீனத்தை அமைக்கப் போகின்றோம் என்பதுதான் அவர்களுடைய பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த மக்களின் ஆத்மாவில் கலந்திருக்கக்கூடிய இந்த பகுதிகளிலிருந்து அவர்களை வெளியேற்றி ஜோர்டானிலும் எகிப்திலும் ஏனைய அரபுலக நாடிலும் சவுதியிலும் துபாயிலும் சென்று குடியேறுவதாக இருந்தால் அவர்கள் எப்போதே இந்த பாலஸ்தீனத்தை காலி செய்து இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்காக எத்தனையோ அரபுலக நாடுகளுக்கு சென்றிருப்பார்கள். ஆனால் இந்த காசா தங்களுடைய சொந்த நிலம், இந்த பாலஸ்தீனம் அவர்களுடைய கனவு தேசம்.
இதனை அமைப்பதற்காகத்தான் அவர்கள் இவ்வளவு போராட்டத்தை அங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ட்ரம்ப் போன்றவர்களால் புரிந்து கொள்ள முடியாமை தான் மிகப்பெரிய ஒரு துயரமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் எகிப்து, ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், Saudi Arabia, Qatar, Bahrain, Kuwait போன்ற பல நாடுகள் இந்த அரபு லீக் கூட்டத்திலே ஒன்றிணைந்து பேசியிருக்கின்ற பொழுது பாலஸ்தீனர்களை கட்டாயமாக இடமாற்றும் ட்ரம்பின் திட்டத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை நாங்கள் உடனடியாக நிராகரிக்கின்றோம், பாலஸ்தீனர்களை காசாவிலிருந்து வெளியேற்றும் பேச்சுக்கே இடமில்லை, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் முற்றுமுழுதாக தவறானவை என நேரடியாக நேற்று எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், கத்தார், குவைத், பஹ்ரைன் போன்ற நாடுகள் நேரடியாக அமெரிக்காவுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த நிலத்தை விட்டு அவர்களை வெளியேற்றுவது ஒருபோதும் இயலாத காரியம், அது நியாயமானதல்ல எனவும் முதல் தடவையாக அனைத்து அரபுலக நாடுகளும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ட்ரம்புக்கு எதிராக, ட்ரம்பின் தீர்மானத்துக்கு எதிராக ஒத்த குரலில் ஓரணியாக தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதே போன்று இவர்கள் தொடர்ச்சியாகவும் ஒருமித்து ஒற்றுமையாக ஒத்த குரலில் பாலஸ்தீனத்திற்காக குரல் கொடுப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக அமெரிக்கா ஸ்டைல் மட்டுமல்ல ஏனைய மேற்குலக நாடுகள் கூட சற்று சிந்திப்பதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தும். அவர்கள் தாங்கள் கொண்ட கொள்கையில் எவ்வளவு தூரம் உறுதியாக நிற்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இந்த நிலையில் அரபுலக நாடுகளினுடைய அரபு லீக்கினுடைய கருத்துக்கள் இவ்வாறு இருக்க, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் என்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். பாலஸ்தீனம் என்பது பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான பூமி, காசா என்பதும் பாலஸ்தீனத்தில் ஒரு மிக முக்கியமான பகுதி. ஏற்கனவே குறிப்பிட்டோம், பாலஸ்தீனத்தின் இதயமாக இருப்பது காசா. இதயத்தை தனியே பிடுங்கி எறிந்துவிட்டு ஒரு மனித உடலை இயக்க முடியாது. எனவே இதயம், கை, கால், தலை அனைத்தும் சேர்ந்துதான் ஒரு மனிதனை இயக்கம். அதே போல காசா பாலஸ்தீனத்தின் இதயமாக இருக்கின்ற பொழுது அந்த இதயத்தை பிடுங்கிவிட்டு வெறும் பாலஸ்தீனத்தை வெற்று கோஷமாக்க முடியாது என்பதை தெரிவித்திருந்தோம். இன்று விளாடிமிர் புடின் கிரெம்லின் மாளிகை தெரிவித்திருக்கின்றது, காசா என்பது பாலஸ்தீனத்தின் மிக முக்கியமான பகுதி. காசா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாலஸ்தீனமும் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானது. அங்கிருந்து அவர்களை வெளியேற்றும் உரிமை யாருக்கும் கிடையாது. அவர்கள் அங்கே தங்களுடைய சுதந்திர பாலஸ்தீனத்தை அமைப்பதற்கான உரிமையை கொண்டிருக்கின்றார்கள் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்த கருத்துக்கு நேரடியாக மறுப்பை கிரெம்லின் மாளிகை ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பாலஸ்தீனர்களுக்கு எப்போதும் ரஷ்யாவினுடைய ஆதரவு இருக்கும் என்ற விடயத்தையும் அவர்கள் தெளிவாக இன்றைய தினம் ஒரு செய்தியில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். எனவே அரபுலக நாடுகள், ரஷ்யா போன்றவர்களின் முடிவுகள் தற்போது தெளிவாக வந்திருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஆகியோர் புதிய இஸ்ரேல் இராணுவத்தினுடைய தளபதியாக மேஜர் ஜெனரல் இயால் ஜமீரை நியமித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவில் இடம்பெற்று வரும் மோதலில் ஹமாஸுக்கு எதிராக ஏற்பட்டுள்ள தோல்வியை கருத்தில் கொண்டு இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி கெர்சி கலவி அவர்கள் ராஜினாமா செய்வதாக அறிவித்திருக்கின்றார். மார்ச் ஆறாம் தேதி அவருடைய பதவி அன்றுடன் காலியாகும் பட்சத்தில் புதிய இராணுவ தளபதியாக ஜெனரல் யால் ஜமீரை நியமித்திருப்பதான ஒரு அறிவிப்பு அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு அல்லது இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து தாக்குதல் நடத்தலாம் என்ற ஊகங்கள் பரவலாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. ஏனெனில் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக பல்வேறுபட்ட கருத்துக்களை கூறி வரும் சூழ்நிலையில் இஸ்ரேல் குறிப்பாக ஈரானின் அணுசக்தி நிலை மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகளை பல மாதங்களாக மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் சில காரணங்களினால் அது தள்ளிப்போயிருக்கும் சூழ்நிலையில் ஈரானின் அணுசக்தி மீதான தாக்குதல்களை நடத்துவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு அனுமதி அளித்திருக்கின்றார். அதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் செய்து வருகின்றார்கள் என்றெல்லாம் செய்திகள் வெளியான சூழ்நிலையில் நேற்று அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சியில் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அர அப்பாஸ் அரக்சி ஒரு பேட்டி அளித்திருக்கின்றார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வேளை ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் அது அவர் இழைத்திருக்கக்கூடிய வரலாற்று தவறுகளில் ஒன்றாக இருக்கும். இதன் பின்னர் நடைபெறக்கூடிய தாக்குதல் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கும் மிகப்பெரிய போருக்குள் தள்ளும் நடவடிக்கையாக இருப்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதற்கான பதிலடி நினைத்து பாராத வகையில் இருக்கும் என்று ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை அப்பாஸ் அரக்சி வெளியிட்டிருந்தார். ஈரான் வழக்கமான விடுவது போன்ற எச்சரிக்கை தானே இது என்று பலரும் நினைத்தால் அந்த எச்சரிக்கை விடப்பட்ட சில மணித்தியாலங்களின் பின்னர் ஈரான் நேற்றைய தினம் தனது தெற்கு கடற்கரையில் ஒரு புதிய நிலத்தடி ஏவுகணை நகரம், அதாவது missile city, underground missile city ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே நிலத்தடியில் அமைந்திருக்கக்கூடிய இரண்டு ஏவுகணை தளங்களை ஈரான் வெளிப்படுத்திய சூழ்நிலையில் நேற்று தெற்கு கடற்கரையில் மூன்றாவது ஏவுகணை தளத்தை நகரத்தை ஈரான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் இது முதலில் வெளிப்படுத்திய ஏவுகணை நகரங்களை விட சற்று வித்தியாசமான ஆயுதங்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு மேலாக சென்று போர்க்கப்பல்களை துல்லியமாக அழிக்கக்கூடிய குரூஸ் ஏவுகணைகள், ஏறக்குறைய முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட குரூஸ் ஏவுகணைகளை அவர்கள் காட்சிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த குரூஸ் ஏவுகணைகள், காதர் ஏவுகணைகள் துல்லியமாக கடல் வழியில் இருக்கக்கூடிய விமானந்தாங்கி கப்பல்கள், போர்க்கப்பல்களை அழிப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய மிகவும் ஈரானின் மேம்பட்ட ஏவுகணைகளாக காணப்படுகின்றன. எனவே இந்த ஏவுகணைகள் அங்கு நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் அடங்கிய இந்த மூன்றாவது மிசைல் சிட்டி வீடியோ ஈரானினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏனெனில் ஏமன் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய போது, ஏமன் போராளிகளினுடைய கவுதி படையினுடைய தாக்குதல் அதிகரித்த போது மத்திய கிழக்கில் குறிப்பாக ஏடன் வளைகுடாவில் தங்களுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பலையை அமெரிக்கா முதலில் நிறுத்தியிருந்தார்கள். அதே போல இஸ்ரேல் ஈரான் இடையிலான ஒரு யுத்தம் அதிகரித்தால், அது அமெரிக்கா ஈரான் இடையிலான ஒரு யுத்தமாக மாறினால் கடல் வழியில் மிகப்பெரிய அளவிலான மோதல் ஏற்படும் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். ஏனெனில் ஈரானினுடைய புவியியல் அமைப்பிலே கடல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த வளைகுடா கடல், மத்திய தரைக்கடல், கர்மஸ் ஜலச்சந்தி போன்ற இடங்களெல்லாம் மிக மிக கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதிகளாக காணப்படுகின்றன. எனவே அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள், விமானந்தாங்கி கப்பல்கள் ஈரான் கடல் பகுதியை அண்மித்து ஏற்கனவே கூட சென்றிருந்தார்கள். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என்று தெரிந்தபோது. எனவே அப்படியான ஒரு நிலையில் அமெரிக்காவின் போர்க்கப்பல்களை துல்லியமாக தாக்குவதற்கேற்ற வகையில் ஆயிரம் முதல் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் வரை சென்று போர்க்கப்பல்களை துல்லியமாக தாக்கக்கூடிய கைடட் மிசைல்ஸ், வழிகாட்டப்பட்ட குரூஸ் ஏவுகணைகளை தற்போது ஈரான் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு போர் ஏற்பட்டால், நேரடி மோதல் ஏற்பட்டால் தாங்கள் அமெரிக்க போர்க்கப்பல்களை தாக்கி அழிப்போம் என்பதை நேரடியாக அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை செய்யும் விதமாக, ட்ரம்புக்கு ஒரு எச்சரிக்கை செய்யும் விதமாக ஈரான் இந்த மிசைல் சிட்டி தளத்தினுடைய வீடியோவை வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் பலருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் ஈரான் என்பதற்கப்பால் ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகல்களும் தற்போது அதிகரித்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யா உக்ரைன் படைகளுக்கிடையில் மிக கடுமையான மோதல் குருக்ஸ் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடம்பெற்ற மோதலில் மட்டும் குறிப்பாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து உக்ரைன் இராணுவத்தினர் உயிரிழந்திருப்பதாகவும், இதுவரை குருக்ஸ் பிராந்தியத்தில் இடம்பெற்ற மோதலில் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட உக்ரைன் படை வீரர்களை தாம் கொன்று குவித்திருப்பதாக ரஷ்ய அரசு அறிவித்திருக்கின்றது. அடுத்து சீனா மீது பத்து சதவீத வரியை அதிகரிக்கக்கூடிய அமெரிக்காவின் நடவடிக்கைகளை சீனா கடுமையாக கண்டித்திருக்கின்றார்கள். சீன ஏற்றுமதிகள் மீது பத்து சதவீத வரி விதிக்கும் அமெரிக்க திட்டத்தை நாம் உறுதியாக எதிர்க்கின்றோம், எதிர் நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். சீனாவின் நிலைப்பாடு உறுதியானது. வர்த்தகம் மற்றும் வரிப்போர்களில் யாரும் வெற்றி பெற முடியாது. அமெரிக்காவின் ஒருதலைப்பட்ச வரி உயர்வுகள் உலக வர்த்தக அமைப்பின் விதிகளையும் சர்வதேச வர்த்தகத்தையும் கடுமையாக மீறுகின்றன. இந்த நடவடிக்கை அமெரிக்காவுக்கு தீர்வுகளை ஒருபோதும் தராது. மேலும் உலகளவில் இது சிக்கல்களைத்தான் ஏற்படுத்தும் என சீனா கடுமையான கண்டனத்தையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்த இறுதியாக அமெரிக்காவின் அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் முதல் தடவையாக அமெரிக்கா தன்னுடைய வான்வழி தாக்குதலை ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் மீது, சோமாலியாவில் இருக்கக்கூடிய ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய முக்கிய தளங்களின் மீது நடத்தியிருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கம் ட்ரூத்தில் தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலில் ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய முக்கியஸ்தர்கள், அவர்களுக்கு நிதியளிக்கக்கூடிய பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அமெரிக்காவினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பின் இரண்டாவது பதவி காலத்தில் முதலாவது விமான தாக்குதலாக இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பின் மீது அமெரிக்கா விமானப்படை நடத்திய தாக்குதல் இடம்பிடித்திருப்பதாகவும் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள்.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.